எப்போதுமே வந்து பொங்கல் தீபாவளி தான் வெறு வெக விமர்சனமாக இருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் படம், தலைவர் படம் வந்தாலே எங்களுக்கு பொங்கல் தீபாவளி மாதிரி தான். உ- உலகம் முழுவதும் இருக்கின்ற அத்தனை ரசிகர்களுக்கும் இன்னைக்கு பொங்கல் தீபாவளியை கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, ஒரே நாளில் இன்னைக்கு ஆஹ், இந்த கூலி படம் பல கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்குது. எந்த ஒரு திரைத்துறையினருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை எங்கள் தலைவருக்கு கிடைச்சிருக்குது. இந்த எழுபத்தி ஐந்து வருடத்தில் இவர் ஐம்பது ஆண்டு காலத்தை திரைத்துறையிலேயே பெரிய சாதனை பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி சாதனையை யார் ஒருத்தரும் பண்ணலை. இளம் தலைமுறையினான விஜய், ர- அஜித் கூட இந்த மாதிரியான சாதனை பண்ணல. இருந்தாலும் இந்த வயசுல இதை மாதிரி ஒரு சாதனை பண்ணியிருக்காங்கன்னா நாங்கள் என்றும் இளமை, இன்றும் இளமை, நாளையும் இளமை தான். இந்த ஒரு இந்த ஒரு கூலி படத்துக்காக நிறைய திரைத்துறையினர் வந்து படமே எடுக்கிறதுக்கு இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் எங்கள் தலைவர் படம் வந்தால் மட்டும்தான் கலை நிலை ஊழியருக்கும் இன்னைக்கு வந்து சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ஒரு பட்ஜெட்டான ஒரு படத்தை கொடுக்க முடியுது. இது யாரா யாரும் செய்யாத சாதனை. இந்த சாதனையை முறியடிக்கிறது எங்க ஸ்டாரால தான் முடியும், அது எங்க சூப்பர் ஸ்டாரால தான் முடியும்.
லோகேஷ் பின்னி எடுத்துறாரு ஐயா. சூப்பராக இருக்குது படம். Super super super. Lokesh Kanagaraj நன்றி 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 நன்றி. ரஜினி ரசிகர் சபா நன்றிங்க.
பர்ஃபெக்ட் நல்லா நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா, படம் அருமையாக இருக்குது. Super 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 super.
பார்க்கலாம் படம்.
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர் தலைவா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னைக்கு உள்ள யூத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்காப்புல லோகேஷ். உண்மையில அருமையாக இருக்கு. உண்மையிலே செமத்தியாக ஓடும் படம். Super super super.
படம் ஃபஸ்ட் கிளாஸாக.
படம் சூப்பருங்க. படம் நல்லா இருக்கு.
அருமை அருமை அருமை.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா சூப்பர், நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆ, அதெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. படம் சூப்பராக இருக்குங்க. தலை பட்டையை கலைக்கிறது.
Super super super. எல்லாம் எல்லாம் பயங்கரம். தலைவர்னாலே பயங்கரம். சூப்பர்.
ஃபுல் ஆக்ஷன் ரெண்டு ஃபுல் ஆக்ஷன் தான் தலைவர். பக்கா
சூப்பராக இருக்குங்க. பக்காவாக இருக்குது. ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். பக்கா பக்காவாக இருக்குது. நிஜமாலுமே பக்காவாக இருக்குங்க.
ஐயா நல்லா அற்புதமாக பண்ணியிருக்கா ஐயா. லோகேஷ் கனகராஜ் அருமையாக பண்ணியிருக்கா ஐயா. எப்படி வந்து ஒரு நெல்சன் பண்ணாரோ அதே மாதிரி எங்களை காப்பாற்றி விட்டார். ரொம்ப நன்றி லோகேஷ் கனகராஜ். அணி மியூசிக்லாம் சூப்பரு. தலைவர் தலைவர் தான். முக்கியமாக தலைவருக்கு மேக்கப் பண்ணாமல்ல பானுன்னு ஒரு மேடம், அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் thanks. தலைவரை இன்னும் யூத்தாக சூப்பராக காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு தான் பெரிய நன்றி, பெரிய நன்றி, பெரிய நன்றி. பானு மேடத்துக்கு ரொம்ப நன்றி. அவங்களோட மேக்கப் பரவாயில்ல, எங்களுக்கு சூப்பர் தான் எல்லாமே.
படம் தரங்க தரங்க சூப்பர். தலைவரோட நடிப்பு வந்து மிக சிறப்பாக அந்த எழுபத்தஞ்சு வயசில் ஒரு தரமான படைப்பு. லோகேஷ் கனகராஜ் மற்றும் அனிருத் எல்லாமே ஒரு பிச்சு ஒதுக்கிட்டாங்க. வேறு லெவல் படம். எல்லாரும் கண்டிப்பாக குடும்பத்தோடு பார்க்கலாம்.
சார் படம் அருமையாக இருக்குது. சூப்பர்.
தலைவன் வேறு லெவலில் நடிச்சிருக்காப்புல. அதுவும் தலைவரை வந்து லோகேஷ் கனகராஜ் இது வரைக்கும் எடுத்த படத்துலேயே லோகேஷ் கனகராஜ் தான் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கிறான். தலைவனை செதுக்கிருக்கு செதுக்கிருக்கிறான். அதாவது கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லைங்க. அடுத்தது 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 வேறு லெவலில் பண்ணி தலைவனை எங்கேயோ தூக்கி வச்சுட்டாப்புல. இசை வேறு லெவலில் இருக்குது. அனிருத்து எப்போவுமே தரமாக பண்ணுவாப்புல. இதை தரம் தரமாக பண்ணிட்டாப்புல.
ரஜினியோட நடிப்பு அந்தளவுக்கு லோ லோகேஷ் கனகராஜ் அந்தளவுக்கு வேலை வாங்கிக்கிறார். அவர் சூப்பராக பண்ணிக்கிறாங்க. மியூசிக்லாம் தரமாக இருக்குது.
அருமையாக இருக்குது. நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்குது. நினச்சி பார்க்காத அளவுக்கு இதில் நடிக்க வச்சுக்கிறாங்க. அவ்வளோதான்.
படத்தில் ட்விஸ்ட் இல்லைண்ணா, படமே ட்விஸ்ட்டு தான்.
Lokesh Kanagaraj right and super story sir. தலைவர் பயங்கரமாக நடிச்சுக்கிறார்.
படம் சூப்பராக இருக்குது. எல்லாம் அருமையாக இருக்குது படம்.
சூப்பராக இருக்குது. தலைவர் டிஏஜிங் சூப்பராக இருக்குது.
தலைவர் தான்
படம் நல்லா இருக்குது. எல்லா தரப்புலும் பார்க்கலாம். நல்லா சிறப்பாக இருக்குது படம். கண்டிப்பாக பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட் கூட தப்புன்னு கேட்டால் ஏ சர்டிஃபிகேட் தேவையில்ல. நல்லாவே இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சிறப்பாக சிறப்பாக இருக்குது. இல்லை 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 அவங்கவுங்களுக்கு இன்னொரு கேரக்டர் அது கரெக்டாக கொடுத்துட்றாங்க. தலைவருக்கு எப்பயும் சிறப்பாக நல்லா இருக்குது. பாட்டுக்கு ரெண்டு பாட்டு தான், அதான் லுக்கு. வேறு எதெல்லாம் பாட்டுலாம் அதில் படத்தில் பார்க்கல. அவன் எட்டு பாட்டுலாம் எட்டு பாட்டுலாம் அதில் கிடையாது. ரெண்டு பாட்டு தான் சிறப்பு. அமெரிக்கானால ஒரு அவர் ஒரு கெட்ட கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் எந்த ட்விஸ்ட்டும் கிடையாது. சும்மா பொருள் அது ட்விஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
தலைவர் படம் மாசு தான்.
படம் நல்லா இருந்தது.
சூப்பர், நல்லா இருந்தது.
அட்டகாசமாக இருக்குது தலைவா, நல்லா இருக்கு. மியூசிக் ஏ ஒன்
நல்லா பண்ணியிருக்காரு. அருமை.
படம் நல்லா இருக்குங்க. மரம் இல்லை, மரம் டெரராக இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குது. Action twist, Lokesh Kanagaraj direction எல்லாமே நல்லா இருக்குது. தலைவர் ஸ்டைல் நல்லா இருக்குது. ஆ அது அவங்கவுங்களுக்கு உண்டான இது நல்லா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் சுபினா கேரளா ஆக்டர், அவர் தான் படம் ஃபுல்லாக வராரு. நாகார்ஜுனாவோட அவர் ஃபுல்லாக வராரு. நாகார்ஜுனா வேறு விதமாக வேறு லெவலில் வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. நிறைய ட்விஸ்ட் படத்தில் இருக்குது, அது இப்போ சொல்லக்கூடாது. அது வேறு, அது வந்து பழைய தீ படத்தினுடைய சில இது மாதிரி போட்டு சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. பயங்கரம். இங்கே கொஞ்சம் எஃபெக்ட் இல்லை. சென்னையில் சத்தியமாரி தேட்டரில் பிவிஆரில் பார்க்கணும். ஓகே, நல்லாயிருக்கு. ட்விஸ்ட்டு நிறையா ரெண்டு மூணு ட்விஸ்ட்டு இருக்குது, அது சொல்லக்கூடாது, படத்தில் பார்த்தா தான் தெரியும். படம் ஓவரால் சூப்பர்.
தலைவருக்கு ஒரு குழந்தை பிறந்தா அது எப்படி நடிச்சிருக்குமோ அதோட சூப்பராக நடிச்சுக்கிறார். மறு பிறவி அவருக்கு இருக்க இருக்க எங்களுக்கெல்லாம் ஒரு பிரசாதம். ஆமாம்,
பக்கா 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 தலைவர் பக்காவாக இருக்குதுங்க. என்னங்க சின்ன பையன் சின்ன பையன் மாதிரி நடிச்சுக்கிறாருங்க. பிறகு என்ன நடிக்கிறாங்க, நமக்கு பக்கா இருக்குது. சூப்பர்.
செம சிறப்பு சார். தலைவரை வந்தால் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த வயசில் இந்த ஒரு படம் எங்கள் மிகப்பெரிய சந்தோஷம்.
எல்லாம் உட்காந்து பார்க்கலாம். இது வந்து சண்டைன்றதால தான் சிறுவரை பார்க்கக்கூடாதுன்றாங்க. மற்றபடி ஒன்றும் அறுபதக்க படம்லாம் செம்ம, அனைத்தும் சூப்பர்.
செம அருமை அருமை. முப்பது வருடத்துக்கு பிறகு சிரம சிறப்பாக ஒரு தரிசனம். சிறப்பு தலைவர். அருமை அருமை அருமையான சண்டை காட்சிகள் அனைத்தும் சூப்பர். தலைவர் மாசு தான் மாசு. அண்ணாமலை பாஷா வர மாதிரி இருக்குது. எல்லாமே செட் ஆகுது, சூப்பராக இருக்குது.
படம் சூப்பர்ண்ணே. ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார். ராக் படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமாம் ஆமாம், நான் முப் நான் முப்பது வருஷமாக அந்த ரஜினியோட படத்தை முதல் காட்சி பார்க்காதது கிடையாது. அதனால் படம் செம சூப்பர். கதையில் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது படம். பாண்டிந்தியா படம் தான், பாண்டிந்தியா படம் தான் சூப்பர். ஆக்ஷன்லாம் செம சூப்பராக இருக்குது. மியூசிக்கு செம சூப்பர். அனிருத் மியூசிக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே அமீர் கானு, நாகார்ஜுனா நடிப்புலாம் நல்லா அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபேமிலி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்படியே சென்டிமெண்ட்டோட சேர்ந்து தான் வருது படம். நல்லா இருக்குது படம், ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷன் நல்லா தான் இருக்குது. படம் அருமை.
தலைவர் வேறு மாதிரி நடிச்சிக்கிறாரு. அதாவது மியூசிக் நல்லாயிருக்கு. அதாவது எப்படின்னா தங்க மகன், தாய் தாய் வீடு, அதுமாரி படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் காமிப்பாங்கள்ல ரஜினி, அதை விட பெட்டராக காமிச்சிக்கிறாங்க இதில். அதுமாரி படித்து லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா ஸ்ருதிஹாசன் கடைசி வரைக்கும் அவர் பொண்ணுன்றத மாதிரி காமிச்சு அது மாதிரி சூப்பராக எடுத்துக்கிறாங்க. Anirudh music better. Lokesh Kanagaraj director சொல்லவே முடியாது. அவர் இன்னும் டாப்பாக தான் தூக்கி கொடுத்துக்கிறாரு. தலைவர் படம் இன்னும் வேறு லெவலு. கதை ஃபஸ்ட் ஹாப்பும் செகண்ட் ஹாப்பும், ஃபஸ்ட் ஹாப் போகிறதும் தெரில, செகண்ட் ஹாப் போகிறதும் தெரில. எப்படின்னா சத்யராஜை வந்து எதுக்காக இது பண்ணுறாங்கன்றதே வந்து தலைவருக்காக தான். தலைவரை இன்ட்ரடியூஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு படம், பார்க்கலாம். Action better.
படம் வந்து அருமையாக, இதனுடைய கதை வந்து அருமையாக கொண்டு லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தினுடைய தலைவருக்காக தலைவருக்காகவே எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இந்த கூலி கூலி வந்து எந்த அளவு கூலியை வச்சு சில பேர் வந்து தப்பான ஒரு வழியில் கொண்டு போய் எப்படி ஒரு கூலியை பயன்படுத்தி கூலி அவங்கள கூலியை பயன்படுத்துகிறோம், அதை வந்து தப்பான வழியில் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த தலைவர் இந்த படத்தை இந்த ஜென்ரேஷனுக்கு சூப்பரான தலைவரை அருமையான மாசான படம். பாட்ஷாவுக்கு அடுத்த படம் இதான். பாட்ஷாவுக்கு செகண்ட் படம் இதான், ஃபஸ்ட்டு படம் தான் பாட்ஷா. செகண்டு தலைவருக்கு கூலி தான். அப்புறம் வந்து ஜெயிலர் டூ வருது, அதெல்லாம் பார்ப்பீங்க. எழுபத்தஞ்சு வயசுல இந்த ஸ்டைலு காட்டுறதை ஒரு ஒரு நடிகராலும் அந்த அளவுக்கு காட்ட முடியாதுங்க. அவருடைய என்ட்ரி வந்து சூப்பராக இருந்துங்க. அவருடைய என்ட்ரி, தலைவருடைய என்ட்ரி வந்து சூப்பராக இருந்துங்க. எந்த படத்தில் இல்லாத என்ட்ரி நீங்கள் வந்து இந்த படத்தில் அந்த கத்தி ஸ்டைல் தூக்கி போடுறல, அது எந்த படத்துலையும் இல்லாத ஒரு ஸ்டைலு இந்த படத்தில் காட்டிக்கிற தலைவருங்க. சூப்பருங்க.
ஆக்ஷன் பக்கா ஆக்ஷன் எல்லாமே பார்க்கலாம் படத்தை போய். எல்லாமே குழந்தைலேருந்து இன்றைக்கி அறுபது எழுபத்தஞ்சு வயசு எண்பது தலைவர் எண்பதுல நடிக்க நடிக்க போகிறாரு. இந்த இந்த படத்தை ஜெயிலர் டூ வந்து பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம்.
என் பேர் கோபாலகிருஷ்ணன், என் பேர் ராமலிங்கம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தீவிர ரஜினி வெறியர்கள். நாங்கள் வந்து ரஜினியினோட தீவிர வெறியர்கள். ரஜினிக்காக எதையும் விட்டு கொடுக்கவும் அவருக்காக அர்ப்பணிக்கவும் நாங்கள் தயாரானவர்கள். இந்த படம் வந்து நாங்கள் ரஜினியோட முதல் தினத்தில் முதல் ஷோ பார்க்கறதுக்காக வந்தோம். காலையில் நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய டூ வீலர் ப்ராப்ளத்தினால எங்களால் முதல் முதல் ஷோ வந்து எங்களால் தவிர்த்துட்டோம், காண முடியல.
காண முடியவில்லை.
அதனால் செகண்ட் ஷோ இதுக்காக டிக்கெட் எடுத்து வெயிட் பண்ணுறோம். எங்களுக்கு முதல் ஷோ பார்க்குறது எங்களோட தீவிர வெறி. அந்த வெறியின் காரணமாக ஆமாம்.
நாங்கள் பத்து மணிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டிக்கெட்டே கிடைக்கல. நம்ம ஒன்றியம் வந்து உள்ளே போயிட்டாரு. சரி எப்படியாச்சும் வந்துடுவாருன்றதால ஒரே ஒரு கோணத்தில் வந்து நாங்கள் வெயிட் பண்ணோம். அப்புறம் அவர் வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து டிக்கெட்டை கொண்டு கொடுத்துட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து மிகப்பெரிய வெறியன், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஓகேங்களா? எங்களுக்கு என் தலைவன் அரசியலுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, என் தலைவன் தலைவன் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாழ்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து pondicherryயில் வந்து முதலியார்பேட்டை ஏரியாவில் எங்கள் வீடு இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அதுக்கு வரைஞ்சிட்டு வரேன். நான் பேர் வந்து என் குமார், என் குமார் ஆர்டிஸ்ட்னு வருங்க. என் குமார் என்னன்னா pondicherry எல்லாருமே தெரியும். ஏன்னா நாங்கள் எண்பது தொண்ணூறுலாம் வந்து எல்லா சினிமா தியேட்டர்லாம் pondicherry ஃபுல்லாக கட் அவுட் பேனர் ஃபுல்லாக நாங்கள் தான் வச்சுருக்கிறோம். இப்போ ரஜினி சாருக்கு வந்து கூலி படம் வரப்போகுதுங்களா? அதான் வந்து இப்போ ரஜினி சார் வந்து திரையுலகத்தை வந்து இப்போ ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. அவர் ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக ரசிகர்களுக்காக இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம ஏதாவது ஒரு நன்றி உணர்வோடு நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ரஜினி சார் மூலியமாக தான் நான் அந்த ஓவியத்துறைக்கு வந்தேன். நான் சின்னதில் ஏழாவது எட்டாவது படிக்கும்போது எனக்கு படிப்பு வரல. அப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட டிராயிங் தான் வந்து நான் பென்சிலில் வரைஞ்சி அப்புறம் அவர் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பித்து அவராலே நான் ஒரு ஓவியர் ஆகிட்டேன். அவர் ரஜினின்னு ஒரு சார் வரலன்னா இங்கே நேரம் நானும் ஆர்டிஸ்ட் ஆகிருக்க மாட்டேன். ஏன்னா நான் பால் வியாபாரம் பண்ணியிருந்தேன். அப்போ பால் கடையில் வேலை செய்யணும் பால் வியாபாரி ஆகிருப்பேன். ரஜினி சார் உருவத்தை பார்த்து pondicherryயில் நான் ஒரு ஆர்டிஸ்டாகவே ஆகிட்டேன். சூப்பர் ஸ்டாரோட உழைப்புக்கு அவர் ஒரு நன்றி கடனாக தான் நான் இந்த போட்டெல்லாம் வரைகிறேன். பாருங்கள், இந்த மினரல் வாட்டர் பாட்டில் மூடி வந்து எங்கள் வீட்டில் இருந்தது வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லி அதில் ஒரு ஒர்க் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா என் தம்பி இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்வா வந்து ஒரு நூறு டப்பா கிட்ட வந்து காலி டப்பா வந்து எங்கள் ரூமில் போட்டு வச்சிருந்தாரு. சரி, நான் தான் குஜில் கடையில் போடலான்னு அதை வச்சுருந்தோம். சரி இல்லைடா எதுக்காக யூஸ் ஆகும்டா வைக்கடான்னு சொல்லிட்டு நம்ம அதை வெயிட் பண்ணி வச்சிருந்தோம். திடீர்னு சாருக்கு இப்போ ஐம்பதாவது இப்போ ஆண்டு விழா வந்தோடனே நான் என்ன பண்ணேன், திடீர்னு இந்த டப்பா எடுத்து அப்போ தான் நான் எப்பயும் ஒரு வித்தியாசமாக வரைய போனால் முன்னாடியே அந்த யோசனை எனக்கு வராது. அந்த அந்த நேரத்துக்கு அந்த ஒரு ஸ்டில்லை பார்ப்பேன். அதை பார்த்தோன்னே டக்குன்னு அந்த மைண்டில் அந்த ஐடியா வந்துடும். அப்புறம் உடனே அந்த டப்பாக்கெல்லாம் எடுத்து ஒட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு டப்பா அதில் இருக்குது. இன்னும் ஒரு முப்பது டப்பா அதில் வைக்க வேண்டி இருக்குது. இன்னும் கிடைக்கல, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, அதை பெயிண்டிங்லாம் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தாங்கன்னா என்னுடைய பெயிண்ட்லாம் நிறைய மீந்து போச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மீந்து போன பெயிண்ட்லேயே ஒரு மூணு படம் பண்ணலாம்.
ஏன்னா அந்த மாரி பண்ணால் இது மனசு கேட்கல, என்னடா இந்த பெயிண்ட் அப்படியே ஓட்டினா இது அப்படியே காஞ்சி வேஸ்ட்டாக தான் போய் குப்பையில் போயிடும். சரி நம்ம இதை இதை வச்சு எதாவது பண்ணலாமான்னும் போது தான் திடீர்னு சரி சாருக்கு எவ்வளோ நம்ம ப்ரெஷ்ஷெல்லாம் வரைஞ்சிட்டோம், சரி சாருக்காக நம்ம ஒரு விரல்லே பண்ணி பார்ப்போம் பண்ணி ஒரு ட்ரையல் தான். ஒரு அதாவது முன்கூட்டியே நம்ம ப்ராக்டிஸ்லாம் பண்ணதில்லை. ஏற்கனவே ஒரு காந்தி பண்ணிக்கிறோம், அது ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது அது. சரி இதை வந்து சாரு பண்ணுவோம், அவருக்கு இப்போ நல்லா இருக்க சொல்லிட்டு தான் இப்போ விரல்லே பார்த்தீங்கன்னா இப்போ தேய்ச்சி தேய்ச்சின்னு வரேன். ஆனால் ஒரு மூணு நாள் ஆகுது, தேய்க்கி தேய்ச்சி கை சூடாகுது. ஏன்னா இது டிஜிட்டல் பேனரில் போட்டிருக்கேன், ஏன்னா அது வந்து ஹீட் ஆகுது, நம்ம வந்து தீர்த்த தீர்த்த அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் ரெஸ்ட் விட்றேன். பெயிண்ட்டு கொஞ்சம் சரியும் சரின்றதுனால இப்போ நான் தலைகீழ வரைகிறேன். பாதி வந்து பார்த்தா மேல் வாட்டத்தை வந்து மேல் வாட்டம் பாதி, இப்போ கீழே இருக்கிற பேஸ் வந்து தலைகீழ திருப்பி ரிவர்ஸில் வந்தால் தான் அது சரியாமல் இருக்கும். நம்ம வரைகிறதுக்கு நம்ம பாடிக்கிட்ட அந்த படம் இருக்கும் கரெக்டாக. அதனால் வந்து இது ரெண்டு விதமாகவும் வரைகிறேன், தலைகீழாகவும் பாதி வரைகிறேன், நேராகவும் கொஞ்சம் வரைகிறேன். இது இப்போ நான் வந்து சூப்பர் ஸ்டாரை மனசில் நினச்சி வந்தாலே அந்த உருவம் எனக்கு வந்துடும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அவர் மனசில் பதிஞ்சு பதிஞ்சு அது அப்படியே ஆர்டிஸ்டாக வரும். உங்களுக்கும் இதெல்லாம் லைக் பண்ணணும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பாண்டி பாட்காஸ்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.